அக்டோபர் ஐந்து உலகம் முழுவதும் பல சிறப்புகளை கொண்டாடும் நாள். முதலில் இது உலக ஆசிரியர் தினமாகும். ஆசிரியர்கள் மாணவர்களின் வாழ்க்கையில் முக்கியமான பாத்திரம் வகிக்கிறார்கள். அவர்களால் நம்மால் கற்றுக்கொள்ளப்படும் அறிவு நம்மை முன்னேற்றம் செய்யும். மேலும் அக்டோபர் ஐந்து அன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி இரண்டில் உலகின் முதல் கம்ப்யூட்டர் விஞ்ஞானி அலானா டேவிட் பிறந்தார். அவர் கணினி அறிவியல் துறையில் புரட்சிகரமான கண்டுபிடிப்புகளை செய்தார். இன்னும் இந்த நாளில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றாவில் உலகின் முதல் மின் விளக்கத்தை கண்டுபிடித்தவர் எட்வர்டு லூயிஸ் தனது கண்டுபிடிப்புக்கு பெரும் புகழ் பெற்றார். அமெரிக்காவில் இது தேசிய நல்லது ஒன்றை செய்யும் நாள். யாராவது ஒருவரின் நாளை ஒளிரச் செய்ய எந்த ஒரு சிறிய உதவி, நல்ல செயலை செய்வது சிறந்தது. ஒருவர் உங்களுக்கு முன் கதவை திறக்கின்றாரோ அல்லது ஒரு மனமகிழ்ச்சியான பாராட்டு சொல்கிறாரோ அல்லது யாருக்கும் தெரியாமல் ஒருவருக்கு ஒரு சிறிய உதவி செய்தாரோ, இந்த சிறிய செயல்கள் உலகில் அன்பையும் பாசத்தையும் பரப்புவதாகும். அதே போல உலக புன்னகை நாள் கூட உள்ளது. பிரபலமான புன்னகை முகத்தை உருவாக்கிய ஹார்வி பாலால் உருவாக்கப்பட்ட இந்த நாள் மகிழ்ச்சியை பரப்புவது பற்றியது. ஒரு புன்னகையை பகிர்வதோ அல்லது ஒரு நல்ல செயலை செய்வதோ மக்களை மகிழ்ச்சியாக உணரச் செய்வதே இந்த நாளின் நோக்கம். இப்பொழுது போர்ச்சுகல் குடியரசு தினத்தை மறக்க முடியாது. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தில் போர்ச்சுகல் குடியரசு உருவான புரட்சியை கொண்டாடும் ஒரு தேசிய திகதியாகும். இது வரலாற்று முக்கியத்துவத்தை கொண்ட தேசிய பெருமையின் ஒரு நாள். இந்த சிறப்பான திருவிழாக்களோடு அக்டோபர் ஐந்தாம் தேதி ஒரு சாதாரண நாளே அல்ல. It's a day to spread love, joy and gratitude around the world. இந்த நாளில் பல்வேறு சாதனைகள் மற்றும் சாதனையாளர்களை நினைவு கூர்வது நம்மை மேலும் முன்னேற்றம் செய்ய ஊக்கமளிக்கிறது. அக்டோபர் ஐந்து அறிவின் மற்றும் சாதனையின் தினமாகும்.